11 ஆண்டு காலமாக அவங்க தான் இருக்கிறாங்க ஃபைனான்ஸ் நிதி அமைச்சராக. அவங்க என்ன திட்டம் வகுத்து என்ன டெவலப் பண்ணியிருக்கிறாங்க? அட்லீஸ்ட் ஒரு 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 குடும்பம் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் ஒருத்தராச்சும் வீட்டு வளர்ச்சி பண்ணணும்னு நினைப்பாங்களே. இவங்க தமிழ்நாட்டாள், தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்ல, அதிகப்படியான ஜிஎஸ்டி நம்ம தான் கட்டுறோம். அதிகப்படியான அந்த ஜிஎஸ்டி வருமானம் நம்ம தான் கட்டுறோம். ஆனால் அதுக்கான பலனும் இல்லை. இவங்க செய்கிறதெல்லாம் வட மாநிலங்களுக்கே செய்கிறாங்க. அவங்க எண்ணம் பூரா வட மாநிலத்துக்கு செஞ்சு அதை டெவலப் பண்ணணுன்னு தான் இருக்கிறாங்களுக்குன்னு இங்கே தமிழ்நாட்டில் அவங்க இது. இன்னொன்று, திராவிட மாடல் ஆட்சியை அவங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரியே இருக்காங்க. அங்கே என்னத்துக்கு செய்யணும், நம்ம தோக்க போகிறோம், நம்ம வெற்றி வாய்ப்பு நமக்கு கிடையாது அப்படின்ற நோக்கத்திலே அவங்களுக்கு செய்ய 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 பட்ஜெட்டை செய்யாமல் இருக்கிறாங்களோன்றது தான் என்னோட.
அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே அவங்கள நேருக்கு நேராக எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரு துணிச்சல் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் இருக்குது. வேற எந்த ஸ்டேட்லேயுமே அந்த துணிச்சல் கிடையாது. அதனால தான் அவங்க தமிழ்நாடு ஒரு மாநில லெவலில் எந்த ஒரு லிஸ்ட்லேயுமே அவங்க தமிழ்நாடை வைக்க மாட்டுறாங்க. அப்பட்டமாக நிராகரிக்கிறாங்க. கண்ணு முன்னாடியே இது ஒரு நிராகரிக்கப்பட்ட மாநிலம். தமிழ்நாட்டில் இருக்கிற வரவு மட்டும்தான் நமக்கு வேணும். தமிழ்நாட்டுக்கு நம்ம மூலியமா எந்த ஒரு சலுகையும் அவங்களுக்கு போயிடக்கூடாது. அவங்கள அடிமட்டத்திலேயே வைக்கணும். நம்ம எந்த சலுகையும் கொடுக்காத போதே அவங்க ஓனாவே இப்படி லிஃப்ட் ஆயிக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் நம்ம சலுகையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டா டாப்பில் அவங்க வந்துடுவாங்க. அந்த ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும். இது முழுக்க முழுக்க வந்து இந்தியாவுடைய பட்ஜெட்டு தான் அறிவிக்க மாதிரியே இல்லையே, பட்ஜெட் தாக்கல் மாதிரியே இல்லையே. முழுக்க முழுக்க ஏதோ ஒரு மேல் நாட்டில இருந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அதன் வழியா இவங்க வாய் வழியா வர மாதிரி தானே இருக்குது. அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளுடைய ஆலோசனை கீழ்ப்பட்டு இவங்க வேலை செய்யற மாதிரி தான் இருக்குது. ஒரு இந்தியான்ற ஒரு பெரிய ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கண்ட்ரியில தமிழ்நாடு மட்டும் ஏன் நீங்க வஞ்சிக்கிறீங்க? அப்போ நேர்முக எதிரி தமிழ்நாடு தான் உங்களுக்கு. அதுவே செயலே காட்டுது. எதிரி நீங்க, உங்களுக்கு நான் ஏன் செய்யணும்? நான் எதிரி, எப்பவுமே உனக்கு எதிரி தான் நிக்கிறவங்க அப்படிதான் பண்ணுவாங்க.